அஸ்ஸலாமு அலைக்கும் viewers, welcome to AF Samayal. இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கனவா மீன் எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போய் எப்படி க்ளீன் பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். பெரிய பெரிய கனவா தான் வாங்கியிருக்கோம். இதில் வந்துட்டு இந்த தலைப்பகுதியை ஃபஸ்ட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இந்த உடம்பு பகுதியில் வந்துட்டு நம்ம க்ளீன் பண்ணலாம். ஃபஸ்ட்டு இதை ஒரு வாஷ் பண்ணிக்கலாம். லைட்டாக வாஷ் பண்ணிவிட்டு இதை வச்சு நம்ம இந்த ஸ்கின்னை வந்துட்டு லைட்டாக இப்படி கீறி விட்டுக்கலாம். சின்ன கனவாக இருந்தால் கையில் பிடிச்சி இழுத்தாலே வந்துடும். இது கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால லைட்டாக அந்த மாதிரி கத்தியில் அந்த ஸ்கின்னை இப்படி கீறி விட்டுக்கோங்க. அடுத்து அதை இந்த மாதிரி கையில் பிடிச்சி இழுத்திங்கனாலே வந்துடும் ஈஸியாக. இப்போ பாருங்கள், இதே மாதிரி நம்ம எல்லா ஸ்கின்னையுமே எடுத்துடலாம். அடுத்து இந்த மாதிரி லைட்டாக நீங்கள் கீறி விட்டிங்கன்னா அடிப்பகுதியில் இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தண்டு மாதிரி ஒரு இது வரும். அதையும் தூக்கி போட்டுடலாம். தூக்கி போட்டுட்டு இந்த மாதிரி கிழிச்சிங்கன்னா உள்ளார இருக்கிற வேஸ்ட்டெல்லாம் நம்ம வந்துட்டு எடுத்து போட்டுடலாம். இங்கே பாருங்கள், இது எல்லாமே வேஸ்ட்டு தான். அதை எடுத்து போட்டுட்டு நம்ம வாட்டரில் நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். ஃபுல்லாகவே இருக்கிற எல்லா ஸ்கின்னையுமே இந்த மாதிரி பீல் பண்ணிக்கலாம். நல்லா ஃபுல்லாக நல்லா கழுவிட்டிங்கன்னா நல்லா ஒயிட்டாக இருக்கும். அடுத்ததாக தலைப்பகுதி எடுத்திங்கன்னா தலையிலையும் கீழே வந்துட்டு அழுக்கு இருக்கும், அதையும் நம்ம எடுத்து போட்டுடலாம். லைட்டாக கீறி விட்டு அதுலேயும் இந்த மாதிரி ஸ்கின் இருக்கும், அதையும் நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். ஃபுல்லாக இந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு அடுத்து கண்ணை வந்துட்டு நம்ம இந்த மாதிரி கட் பண்ணிடலாம். கட் பண்ணிங்கன்னா அதுலேயும் இந்த மாதிரி பிளாக்காக வரும், அதையும் நல்லா வாஷ் பண்ணிடலாம். வாஷ் பண்ணிவிட்டு அதை தனியாக நம்ம கட் பண்ணி போட்டுடலாம். அடுத்ததாக அடியில் ஒரு ப்ரெஸ் கொடுத்தீங்கன்னா இதுக்குள்ளேருந்து ரெண்டு பல் வந்திருக்குங்க பாருங்கள். இந்த பல்லை வந்துட்டு அதே மாதிரி எடுத்து போட்டுடணும். அடிப்பகுதியில் ஒரு ப்ரெஸ் கொடுத்தீங்கன்னா போதும், உள்ளே இருக்கிற அந்த பல் தனியாக வந்துடும். அதையும் இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுட்டு நம்ம நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பீசஸ் போட ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். நமக்கு எந்த சைஸில் பீசஸ் வேணுமோ அதை அதே சைஸில் கட் பண்ணிக்கலாம்.
அடுத்ததாக அந்த பெரிய பீஸையும் எடுத்து அதே மாதிரியே நமக்கு வேண்டிய சைஸில் நம்ம பீசஸ் போட்டுக்க வேண்டியதான். இதோ பாருங்கள், எல்லாமே நாங்கள் பீசஸ் போட்டுட்டோம். நல்லா சூப்பராக ஒயிட்டாக க்ளீன் பண்ணிட்டோம் பாருங்கள். அவ்வளோதான். இனிமேல் இதை சமைக்க வேண்டியதான். எங்கள் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். எங்கள் வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thanks. Next ஒரு சூப்பர்வான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.